ஹாய், இன்னைக்கு நம்ம உண்மையிலேயே ஒரு மேஜிக்கலான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம், சரிங்களா? அது என்ன அப்படின்னா, இங்கே நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு வேலை இல்லை. நான் எந்த ஒரு மனிதர்களை பத்தியும் நம்ம பேச போறது இல்லை, நம்ம உறவுகளை பத்தி பேச போறது இல்லை, நம்ம ஆசைகள் எண்ணங்கள் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம பிரபஞ்சத்து கூட முழுக்க ஒன்றி போகிறது, கனெக்ட் ஆகிறது, சரிங்களா? இதை எப்படி உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஹஸ்பண்ட் இருப்பாங்க, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த போய் அவங்கள்ட்ட கேட்போம். கேட்டு ஒரு விஷயத்த வாங்கி கொடுக்கறதுக்கும் நம்ம மனசுல நினைப்போம், அது வந்து அவங்க நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கும் ஒரு டிஃபரெண்ட் இருக்கு இல்லையா? நம்ம வந்து ரொம்ப பெருமையா சொல்லுவோம், நான் நினைச்சேன், நான் எது வேணும்னாலும் நினைச்சா உடனே வாங்கிட்டு வந்துருவாரு, நான் ஒண்ணு வேணும்னு நினைச்சேன்னா அவங்க வந்து என் கையில 4ஆ கொடுப்பாங்க, 10ஆ கொடுப்பாங்க. அப்படிங்கும் பொழுது எப்பவுமே கேட்காம ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அதுக்கான ஒரு நம்ம காட்டுற அந்த அன்பு வந்து மிக பெரியதா இருக்கும். அந்த மாதிரி யூனிவர்ஸ் கிட்ட நம்ம எனக்கு அதுவே எல்லா வீடியோஸுமே நம்மளும் சரி மத்தவங்களும் சரி எல்லாருமே நானும் நீங்களும் எனக்கு அது வேணும், அதை இது வேணும், எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அது தப்பான்னு கேட்டா தப்பு இல்லை, இதுதான் டிசைனு, யூனிவர்ஸோட வேலை, கேட்டா கொடுக்கணும், அதுக்கு நம்ம கரெக்டா கேட்கணும், இவ்வளவுதான். இதை இங்கேயே மறந்துடலாம். ஸோ எல்லாத்தையும் நம்ம கேட்டு கேட்டே வாங்குறதுக்கு பதிலா நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க மனசுல நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு டக்குன்னு கிடைக்குது. அதை வந்து நீங்க உணர்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நம்ம அறிவும் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? கண்ணா பின்னான்னு வாழாம ஏனோ தானோன்னு இருக்காம ஒரு விஷயத்த நம்ம தான் கேட்கறோம், ஐ மீன் கேட்கல நினைக்கிறோம், இது கிடைச்சா பெட்டரா இருக்கும்னு எப்பவோ நினைச்சிருப்போம், இல்ல இதுதான் உனக்கு சரியா இருக்கும் அப்படின்னு யூனிவர்ஸா கூட பார்த்து நமக்கு கொடுப்பாங்க. ஓ, யூனிவர்ஸ் வந்து நமக்கு தானே இதை செஞ்சிருக்காங்க, நம்ம இதை கேட்கவே இல்லையே, ஆனா கேட்டிருந்தா கூட இவ்வளவு சூப்பரா நம்ம கேட்டிருக்க மாட்டோமே. இந்த மாதிரியான சில சில விஷயங்களை எல்லாமே நம்ம எப்படி வளர்த்துக்கிறதுங்கிறத தான் இந்த வீடியோல இருக்க போகுது, சரிங்களா? இப்ப யூனிவர்ஸ் அப்படிங்கிறத நம்ம எப்படி மென்ஷன் பண்றோம்னா, அது வந்து பிரபஞ்சம், நம்மளால அதை பார்க்க முடியாது, நமக்குள்ள இருக்க அந்த ஆழ்மனம், இப்படி எல்லாம் சொன்னாலுமே பொதுவா சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. கடவுளை நம்ம யார் கூட ஒப்பிடுவோம்? அது வந்து எந்த ரிலீஜியனா இருந்தாலுமே நம்ம வந்து கடவுளை இயற்கை கூட தான் வந்து ஒப்பிட்டு பார்ப்போம், சரிங்களா? இயற்கை அப்படிங்கிறது என்ன? மழை, வெயில், காத்து, அப்புறம் நிலம், நீர், இது எல்லாம் சார்ந்தது. ஒரு பூவா இருக்கட்டும், இது எல்லாமே இயற்கை தானே. அப்போ நம்ம எப்படி நம்ம மைண்டை வச்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து நிஜமாவே வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணங்களா இருக்கும். அது உங்கள்கிட்ட இருக்கு ஆல்ரெடினா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா நீங்க வளர்த்துக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க லைஃப்ல நடக்கிற மேஜிக் வந்து அளவே இருக்காது, சரிங்களா? அது வந்து இதுதான் இவ்வளவுதாங்கிற அந்த லிமிட்டே இருக்காது. நம்ம கூட கேட்கும் பொழுது எனக்கு இவ்வளோ போதும், எனக்கு இவ்வளோ இருந்தா போதும் அப்படி கேட்போம். ஆனா நம்ம வந்து யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்காக நம்ம மனசை மாத்தும் பொழுது பாத்தீங்கன்னா அது நம்மளோட வாஸ்ட் ஏரியாவா அது அப்படியே பிரபஞ்சம் அளவுக்கு நம்ம மனமும் விரிஞ்சிட்டே போகும், அந்த அளவுக்கு பெருசா. ஓகே, இப்ப எப்படி இருக்கணும்னா, மழையா இருக்கட்டும் வெயிலா இருக்கட்டும், எதையுமே நீங்க வந்து திட்டக்கூடாது.
சரிங்களா? என்னடா அது நான் கிளம்பலான்னு நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு கூட வெளியில கிளம்பியிருப்பீங்க. அந்த அன்னைக்கு மழை வந்து அதை சொதப்பி இருக்கும். ஆனா நீங்க வந்து அதுக்கு திட்டக்கூடாது. ஒரு பிளான் நீங்க போட்டு வச்சிருக்கீங்க, அந்த பிளானை வந்து ஏதோ ஒரு அதாவது இயற்கைன்னு கிடையாது, இந்த இப்ப நம்ம சொல்ற இந்த ஐம்பூதங்கள்னு கிடையாது, ஏதோ ஒரு விஷயத்துல கூட வந்து உங்களுக்கு அந்த பிளான் கெடுதுன்னு வைங்களேன், யாராவது ஒருத்தர் மூலமா கெட்டு போகுதுன்னு வைங்களேன், அப்ப கூட நீங்க அவங்கள வந்து கர்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்துட்டு நெருப்புக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்க thank you சொல்லி பழகணும். வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னாலும் அதை நீங்க திட்டக்கூடாது. இதெல்லாம் எதுக்குன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இன்னொரு வீடியோல கூட, நான் வந்துட்டு ஒரு வித்தியாசமா ஒரு விஷயத்துக்கு thank பண்ணி பண்ணி எனக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்ததுங்கிறத வந்து அதை நம்ம இதுல எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். அது வந்து எனக்கே ஒரு புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதை வச்சுதான் நான் உங்களுக்கு இப்படி சொல்றேன். யாரையுமே நம்ம வெறுக்காம நம்ம பாட்டுக்கு ரொம்ப ஹாப்பியா, அதாவது எப்படி சொல்லணும்னா ரொம்ப சிம்பிளா இந்த ஒரு பாட்டு இருக்கும்ல, பழைய பாட்டு, உலகம் பிறந்தது எனக்காக அதில் ஓடும் நதிகளும் எனக்காகங்கிற மாதிரி நம்மளை சுத்தி நடக்கிற எல்லாமே உங்களுக்காக தான் நடக்குது. இந்த ரூம்ல லைட் போடுறது எனக்காக, மூச்சு வாங்குறேனே அந்த மூச்சு காத்து இருக்கிறது எனக்காக, இந்த என்னெல்லாம் உங்க கண்ணுல என்ன பொருளா இருக்கட்டும், எந்த மனுஷங்களா இருக்கட்டும், யாராவது எது உதவி பண்ணாலுமே மொத்த பிரபஞ்சமுமே எனக்கு தான் வேலை பார்க்குது, எனக்காக தான் இத்தனையுமே நடக்குது. சோ நம்ம எப்படி அவங்களை குறை சொல்லுவோம்? நினைச்சு பாருங்களேன். 3 வேளை உங்களுக்கு ஒருத்தர் சோறு போட்டே இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க, அவங்கள நீங்க என்னன்னு குறை சொல்ல முடியும்? நீங்க அவங்களுக்கு நன்றி கடன் தானே பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி நன்றி உணர்வோட நீங்க இருக்கணும், சரிங்களா? எல்லாமே எனக்கு தான், இந்த யூனிவர்ஸ் வந்து பார்த்து பார்த்து எனக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு நீங்க வேண்டாததை, உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்தா கூட இதுல இருந்து நம்ம ஏதோ கத்துக்கணுங்கிறனாலதான் இது கொடுத்துருக்காங்க, இதுல இருந்து நான் வந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னா திரும்ப எனக்கு இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராதுங்கிற அளவுக்கு நீங்க பாக்குற எல்லா விஷயத்துலயும் உங்க நன்றி உணர்வா காட்டணும். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம எதையுமே வெறுத்தே பழகக்கூடாது, சரிங்களா? எல்லாமே எனக்காக தான் இந்த யூனிவர்ஸ் பண்றாங்க அப்படின்ட்டு நீங்க பாக்குற எல்லாத்தையுமே யூனிவர்ஸா, அதாவது யூனிவர்ஸ்ங்கிறத எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னா, அந்த இமேஜஸ்ல வர மாதிரி எல்லாம் இல்லாம நீங்க பாக்குற ஆள் ஒரு யூனிவர்ஸ், நீங்க செய்யற எல்லாமே, அதாவது நம்ம கிட்ட இருக்க எல்லாத்துலயுமே அந்த ஒரு அன்பின் வெளிப்பாடா நீங்க பாக்குற எல்லாத்தையுமே பிரபஞ்சமாவே பாத்தீங்க அப்படின்னு வைங்களேன், அந்த யூனிவர்ஸ் நம்ம நினைக்கிற அந்த யூனிவர்ஸ்க்கும் நமக்கும் நடுவுல வந்து ஒரு வேவ் லென்த் ரொம்ப சூப்பரா உருவாகும். அதே வேவ் லென்த் நம்மளை சுத்தி இருக்க ஆளுங்களோடவும் நமக்கு உருவாகும், சரிங்களா? இது வந்து ரொம்ப பிராக்டிக்கலா ரொம்ப ஈஸியா, இது எப்படி, இது எதுக்கு ஹெல்ப் பண்ணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு வாங்குற அளவுக்கு நமக்கு அறிவும் கிடையாது. எதெல்லாம் நமக்கு சரி தப்புன்னு கேட்டு வாங்குற அளவுக்கு தெரியாதுங்கும் பொழுது, பொதுவா எனக்கு அன்பா இருக்க தெரியும், நான் உன் மேல அன்பா இருக்கேன், நான் உன்னை முழுசா நம்புறேன் அப்படிங்கிற அந்த ஒரு சரண்டரன்ஸ்ல நம்ம வாழ்க்கையை வாழும் பொழுது பர்டிகுலரா நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் கேட்க போறோம். தேவையில்லாத சில விஷயங்களை கேட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த நேரத்துல கூட நமக்கு தெரிஞ்ச மேனிஃபெஸ்டேஷனை பண்ணிட்டு போயிடலாம். யூனிவர்ஸ் பார்த்துட்டே இருப்பாங்க, ஓகே இவனுக்கு இப்ப இதை பண்ணா தப்பு, பண்ணக்கூடாது, இப்பதான் இந்த பையனுக்கு இது வேணும், இந்த பொண்ணுக்கு இது இப்ப வேண்டாம் அப்படின்ட்டு அந்த பிரிச்சு பகுத்தறிஞ்சு அவங்க நமக்கு கொடுத்துருவாங்க.
எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி டெய்லி லைஃப்ல கூட நடந்துகிட்டே இருக்கு. அதையும் நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸ்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். பண்ணாம இருக்கிறதும் நிறைய இருக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அதை வந்து சில விஷயங்களை உணரதான் முடியும். இது உனக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா வேண்டாம் தான். இது உனக்கு வேணும் அப்படின்ட்டு நம்ம வேணாம் வேணான்ட்டு ஒதுங்கி போனா கூட நம்ம தேடி தேடி வருது பாத்துக்கிட்டீங்கன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ யூனிவர்ஸுக்கு மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு நீங்க கேட்காமயே எல்லாமே கிடைக்கணும், உங்களோட லைஃப்ல ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். ஒருத்தர் நம்ம கூடவே 24 மணி நேரமும் உன்னை நான் லவ் பண்றேன்ப்பா, அன்பாவே உன் கூட இருக்கேன், உனக்கு தேவையானதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உனக்கு நான் எடுத்து எடுத்து எல்லாத்தையுமே கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் நம்ம கூட இருந்தா நமக்கு எவ்வளவு ஹாப்பியா எவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இருக்கும். அந்த மாதிரி நம்ம வைக்கிற அன்பை எல்லாம் மனுஷங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் மாத்தி இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம கும்பிடுற கடவுள்கிட்டையும் வைக்கும் பொழுது அது இன்னுமே 1000 டைம் ஃபாஸ்டராகவும் 1000 டைம்ஸ் நமக்கு ரிட்டனுமே ரொம்ப பாசிட்டிவாவே வரும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்தையுமே நமக்கு கேட்கவும் தெரியாது. கேட்ட ஒரு விஷயம் நாளைக்கே நமக்கு அது நெகட்டிவாகவும் போகலாம், அதுவும் நமக்கு தெரியாது. ஸோ இங்க வந்து நமக்கு பக்குவம் தேவை. பக்குவம் தேவை அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா அன்பு இருக்கணும். நீங்க யூனிவர்ஸ் கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க நெருக்கமா போறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பரா மட்டும்தான் நடக்கும். உண்மையிலேயே இந்த ஒரு ஆக்டிவ் நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்க நேரமா எந்திரிக்க வேண்டாம், நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த எப்படி சொல்றது, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷனா இருக்கட்டும், இல்ல கிராட்டிடியூட் எதுவுமே பண்ணலைனாலுமே இந்த மாதிரி அன்பை மட்டுமே காட்டுறத ஒரு வேலையா வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இந்த பிரபஞ்சம் கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்துல செஞ்சு கொடுப்பாங்க. Thank you.